எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுகிறேனுங்க. ஏனுங்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா நானும் சிவன் மகளும் சேர்ந்து வீடியோ கொடுத்து, அதனால் இன்னைக்கு ஒரு சின்னதாக புதுசாக ஒரு முயற்சி பண்ணி இந்த வீடியோ கொடுக்குறோமுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயங்க, புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. இது யார் மனசை புண்படுத்துறதுக்காக இந்த வீடியோ எடுக்கலீங்க. இது சும்மா நகைச்சுவையாக சிரிப்பு சிரிக்கு சிரிப்பு வந்தால் சிரிச்சு போடுங்க. அப்புறம் என்ன உங்கள் மனசில் படுறது கமெண்ட்ல மறக்காம பண்ணுங்க, சரிங்களா? என்னன்னா புதுசாக ஒரு முயற்சி பண்ணிக்கிறோமுங்க. அதை நான் சொல்கிறத விட நீங்கள் வீடியோவை பாருங்க, சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாங்களா? போகலாமுங்கோ. இங்கே போனா அந்த ராசு நான் காத்தால வந்து ஒரு ரைஸ் மில்லுக்கு இது போயிட்டாப்லையோ, எது போன பண்ணி பார்ப்போம். அட ராசே, அட எங்கே போனேன்? காத்தாலேருந்து நான் தொலாவிட்டே இருக்கிற ஆளே காணாமல் போயிட்டேன். ஓ, ரைஸ் மில்லுக்கு போயிட்டியாக்கே? சரி சரி. என்ன லோடு ஏற்றிட்டு இருக்கிறியா? அட அந்த கணக்கு புள்ளைய கொஞ்சம் கணக்கு கரெக்டாக பார்க்க சொல்லு. ஆ ஆமாம் ஆமாம். சரி சத்த, நான் அப்படியே தோட்டம் போயிட்டு வந்துடுறேன். ஆடா அது ஏன் கேட்குறேன், நான் தோட்டம் ஒரு எட்டு போயிட்டு வரேன். ஆரோ நம்ம காட்டுக்குள்ளே ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்களாம்மா. ஆ நானும் பார்க்குற பொழுதோட பொழுதோட ரெண்டு நாளாக பயரெல்லாம் கம்மியாயிட்டே இருக்குது. பயிர் காட்டுக்குள்ளே விட்டு ஆட்டை மேய்ச்சிட்டு இருக்கிறாங்களா? நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரட்டேன், சரியா? ஆறு ஆ நல்லா சொல்லு. அந்த கூறுகட்ட குப்பனை, கூறுகட்ட குப்பை என்ன பண்ணுறான்னு தெரியுமா? ஆ நல்லா ஆத்தா சோறு போடுங்க, ஆத்தா சோறு போடுங்க, நல்லா சாப்பிட்றது. முச்சோடு நல்லா சாப்பிட்டு முடிச்சோடனே போய் அப்படியே தோப்புக்குள்ளே கைத்து கட்டல் வேறு நீ வேறு வாங்கி கொடுத்து போட்டையாக்கு, அதை நீட்டி விட்டு நல்லா மலாந்து படுத்து தூங்குறது. ஆ தோப்புக்குள்ளே ஆறு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆறு வரன்னு ஏதோ தெரியுதா அவனுக்கு? நீயே இங்கே வார் சாமியே, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எதுக்கு व्यசனப்படாத, ஆத்தா பத்திரமா போயிட்டு பத்திரமா திரும்பி வந்துடுற, சரியா? அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அந்த சின்னவனையும் பெரியவனையும் பார்த்தா கொஞ்சம் தோப்பு பக்கம் வர சொல்லு. சில வேலை இருக்குது, தேங்காய் எல்லாம் பொறுக்கி போடணும், எல்லாம் அங்கங்கே உளுந்து கிடக்குதாட்டு இருக்குது. ஆமாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த லோடு போனதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுறீன்னா நம்ம வடக்குப்பட்டி ராமசாமி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறியா? அது ஏன் கேட்குற, நேற்று பொழுதோட தான் ஆஸ்பத்திரிலேருந்து வந்தாங்களாமா. ஆ ஆ அட தூக்கிட்டு போக சொல்லிட்டாங்களாமா ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியிலேருந்து. ஆடா எல்லாம் குடிச்சு போட்டு இருக்கிறதெல்லாம் உள்ள இருக்கிறதெல்லாம் வீணா கெட்டு போச்சாட்டக்குது சாமியே. ஆமாம். அட அவன்கிட்ட எத்தனை தடவை தான் சொல்கிறது, பாவம் இன்னைக்கு அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க தான் நடுத்தருவில் நிற்கிது சொல்லு. இன்னைக்கு அவன் வந்து குடிச்சு போட்டு, அதாவது வயசு இருக்கும்போது சும்மா எடுத்து எடுத்து மொடா குடியாட்டம் குடிச்சு போடுறது, எப்போ பார்த்தாலும் தண்ணி இல்லாமல் வர்றதே இல்லை. அந்த சாராயத்தில் அப்படி என்னத்தான் இருக்குதுன்னே தெரியல சாமி. குடிச்சு போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா லிவர் என்னமோ போயிருச்சுங்கிறாங்களாமா, கிட்னி போயிருச்சுங்கிறாங்களாமா. ஆ அட நேற்று பொழுதோட தான் போன் வந்துச்சு. ஆமாம், நீ ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்து போடு, சரியா? ஏன்னா நமக்கு இங்கே இன்னைக்கு வர முடியாது, தோப்புக்குள்ள நான் போய் வேலையை பார்க்குறேன். ஆமாம். அப்புறம் போகும்போது வெறும் கையோட போயிடாத, ரெண்டு பேக்கெட் பிஸ்கோத்து வாங்கிட்டு போ.
அட அவன் சாப்பிட மாட்டான், அவனே இடையில கிடக்குறான், அவனை எங்க சாப்பிட்ற? பாவம் குழந்தைங்கள இருக்குதுல்ல சாமியே. எப்போ யார் வீட்டுக்கு போனாலும் வெறுங்கையோட போகக்கூடாது சரியா? இலை வீட்டுக்கு போனாதான் வெறுங்கையோட போகணும். மற்றபடி நம்ம எதுக்கு பார்க்க போனாலுமே ஒரு ஒரு பாக்கெட் ஒரு கத்த பிஸ்கோத்து வாங்கிட்டு போறனால இப்போ உனக்கு என்ன ஓரஞ்சு வரப்போகுது? ஆ சரி சரி, உடனே சொல்லிரு போனவையாத்தா போனவையாத்தானே. சரி, நான் மறக்காம தோப்புக்கு ஆளை வர சொல்லு, அந்த சின்னவனையும் பெரியவனையும் வர சொல்லு சரியா? சரி, நான் தோப்புக்கு போயிட்டு வந்துடுறேன், மதியானம் சோத்துக்கு வீட்டுக்கு வந்துரு. அட ஆத்த உனக்கு பிடிச்ச சுண்டக்கல்ல குழம்பு வச்சுக்கிறேன். ஆ ஆ மசாலாவெல்லாம் அம்மியில ஆட்டி வச்சுக்கிறேன், வந்து போடு சரியா? சரி சாமி, சாமியே மறந்துடாத, மதியானம் சோத்துக்கு வீட்டுக்கு வந்துடணும், ஆத்தா காத்துட்டு இருப்பேன். ஆ ஆ சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். சரி அண்ணு, வைக்கட்டுமா? ஸோ என்ன பண்ணுறது, வெயில் வேறு இப்பயே மண்டை பொழக்குது. இனி யார் பிடிச்சி போகிற தோப்புக்கு? பேசாமல் அப்படியே பொடி நடையே நடந்து போயிருவோமா? அட அவளை விட்டா சரிப்பட்டு வராது. தோப்புக்குள்ளே ஆறோ வயக்காட்டுக்குள்ளே விட்டு ஆட்டம் மேய்ச்சிட்டு இன்னைக்கு ஆறுன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். நான் இன்னைக்கு போய் பிடிச்சிட்டு வந்துடும் போது வெயில் வந்தால் வரட்டு, கொடை எடுத்துட்டாவது போயிடலாம்.
ஏனே எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆரம்பிச்சிட்டியா?
தலையில முளைச்சா தலைமுடிங்கிறாங்க, கையில முளைச்சா கை முடிங்கிறாங்க, காலில் முளைச்சா கால் முடிங்கிறாங்க, நெஞ்சில முளைச்சா
ஏய் நிறுத்திக்கோ, இதுக்கு மேல நீ என்ன கேட்க போற எனக்கு தெரியும். ஏதாவது கேட்டா அசிங்க அசிங்கமா பேச போற, ஞாபகம் வச்சுக்கோ.
அது இல்லைனே, முகத்துல முளைச்சா முகமூடின்னு தானே சொல்லணும், ஏன் தாடின்னு சொல்றாங்க?
உன்னை எல்லாம் இந்த மாதிரி யோசிக்க சொல்லி எவன்டா சொல்லி கொடுக்கறது?
அது என் மூளைனே.
மூளையா? மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்கிற? யாரடி அங்க?
யாரு டி இல்ல, யாரு டாடா?
பிச்சு போடுவேன், காலை உடைச்சு போடுவேன். ஏண்டி உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு மேப்ப?
குட்டி போட்ட ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு.
ஏலே இந்த ஏகத்தாளமெல்லாம் என்ற காட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் எகிரியுது.
ஆத்தா பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத, என்னமோ நல்ல பல்ல வச்சிருக்கிற மாதிரி. என்ற மாதிரி உன்னால சிரிக்க முடியுமா ஆத்தா? ஏ நீ சிரி.
ஏன்டா எம்பட சிரிப்புக்கேண்டா?
ஐயோ காட்டேரி பல்லு. ஆத்தா குழந்தை பயப்படுது, வாய மூடு ஆத்தா. உன்னால மூடவும் முடியாது சத்தியமா. இனிமே சிரின்னு நான் சொல்லவே மாட்டேன் ஆத்தா. ஏன் ஆத்தா பல்லு இப்படி இருக்குது? ஆ என்னமோ ஆத்தா பல்ல நான் இப்படி பண்ண மாதிரி என்கிட்ட கேட்குற? தீபாவளி அதுமா கம்முன்னு இருக்கணும். என்கிட்டயே எகத்தாளம் பேசியிருக்கோம், பட்டாசு கொளுத்தி வாயில போட்டானுங்க.
இருகழுத முத உனக்கு இந்த வருஷம் ஒன்றரை வாயில பட்டாசு கொளுத்தி போடுறேன். ஏன்
என்ற வாயில வேணாம், வேணா இவன் வாயில போடு.
அட இருங்கடா, அடி கோணக்கால சிரிக்கி ஆளாளுக்கு எம்பட காட்டுக்கு சொந்தம் கொண்டாடுறீங்களா?
ஏ சொந்தம் கொண்டாடுறதுக்கு நான் உன்னோட மருமக பாரு.
என்றா சொல்றா?
வேறயா அந்த ஆடு மேய்க்கிற புள்ள உனக்கு மருமகளா வரப்போகுதா?
ஏன்டா இந்த கத்து கத்துற? எனக்கு மருமகளா சொல்றா?
அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியாரா வாச்சனா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டுற இடுப்பெலும்பு ஒடிச்சு ஒட்டியானமா போட்டுக்குவே சாக்குறத.
கேட்டுச்சா? உன் இடுப்பெலும்பு உடைச்சி ஒட்டியானமா போட்டுக்குமாமா. ஏய், நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன்னா உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதுத்து நூல்ல கோத்து மாலையா போட்டுருவேன், ஜாக்கிரதை. ஐயோ அண்ணா பயமா இருக்குது, என்றா பண்றது? ரெண்டு எலும்பு குடுக்கு நடுவுல வந்து மாட்டிக்கிட்டோம்.
என்ற முணுமுணுக்குறா?
ஒன்றரை முதுகெலும்ப நூல்ல கோத்து மாலையா போட்டுக்குமாமா.
அப்படியா சொல்றா?
ம்.
அடியே, கண்ணா பின்னா நாளையற கண்ணா முடிய ரெண்டை தோண்டி கையில கொடுத்து போடுவேன். ஆமா,
எம்பட கண்ண நீ நோன்றியா, ஒம்பட கண்ண நான் நோன்ற? நானு நடந்தது நடந்த கடைசியில பாத்துக்கலாம்.
பயந்துட்டு ஓடிட்டா பாத்தியா?
அத்தா பையனை கூட்டிட்டு போய் வேப்பில அடிக்கணும் போல இருக்கா அத்தா. நாங்க கிளம்புனதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுல உட்காந்துட்டு சிரி, நின்னுக்கிட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
வீடியோவெல்லாம் பார்த்தீங்களா? பிடிச்சிருக்குதுங்களா? பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சின்ன முயற்சி பண்ணிக்கிறோமுங்க. நிச்சயமா இன்னும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அடுத்தடுத்து இன்னும் நல்ல லெவலுக்கு வருவோமுங்க. இது வந்து இன்னும் சொல்ல போனால் முழுக்க முழுக்க இந்த கிரெடிட் வந்து நம்ம சிவன் வாழ்க்கை தான் சேரும். ஏன்னு கேட்டிங்கன்னா சும்மா நம்ம நார்மலாக ஒரு ஆளாக இருந்தால் டக்கு டக்குன்னு பேசிட்டு போயிடலாம் டைலாக்குங்க. இதில் இன்னொருத்தங்க பேசின டைலாக் நம்ம எடுத்து பேசும்போது அதுவும் இன்னும் சொல்ல போனால் என்னோடதாவது ஒரு டை ஒரே ஒருத்தங்களோட டைலாக் மட்டும்தான் பேச வேண்டியதாக இருந்துச்சு. சிவன் மகள் வந்து மூணு கதாபாத்திரத்தோட டைலாக்கும் ஒரே டைமில் பேச வேண்டியதாக இருந்துச்சு. உண்மையாலுமே அவங்க இதுக்கு வேண்டி ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிருக்கும், செந்திலோட டைலாக்கும் சிவன் மகள் தான் பேசணும், கவுண்டமணி சாரோட டைலாக்கும் சிவன் மகள் தான் பேசணும், சுகன்யா மேம் டைலாக்கும் சிவன் மகள் தான் பேசணும். நான் வந்து ஒன்லி பர்ஃபார்மன்ஸ் ரியாக்ஷன் அப்படி மட்டும் தான் இருந்துச்சு. அதனால் இந்த கிரெடிட் அதிகமாக கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அதிகமாக சிவன் மகளுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்காங்க. அதுலேயும் இன்னும் சொல்ல போனால் நம்ம பேசுகிற டைலாக் நம்ம டக்கு டக்குன்னு பேசிட்டு போயிடலாமுங்க. இதில் இன்னொருத்தங்க பேசுகிற டைலாக் எடுத்து அதை நம்ம கொடுக்கும்போது அந்த டைமிங் கரெக்டாக கொடுக்கணும் பார்த்தீங்களா? அது ரொம்ப இதாக இருந்துச்சுங்க. ரொம்ப சந்தோஷங்க. எங்கள் வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக முழுசாக இருந்து பார்த்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வரணுங்க. உங்கள் வில்லேஜ் அம்மிங்க.